ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 8ஆம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 4 இயல் முடிச்சாச்சு. இப்போது இயல் 5. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர். இப்போது தொகை நிலை தொடர்னா என்ன? தொகைனா முதல்ல மறைந்து வந்திருக்கணும். என்ன மறைந்து வந்திருக்கணும்? வேற்றுமை உருபோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து வருவது தான் தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். பால் பருகினான் வெண்முத்து. இங்கே என்ன மறைஞ்சு வந்திருக்கு? ஐ என்னும் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. வெண்முத்துல என்ன பொருள் மறைந்து வந்திருக்கு? வெண்மையான முத்து அப்படிங்கிற பொருள் மறைந்து வந்திருக்கு. அதுபோல் ஐ என்னும் வேற்றுமை உருபும் மை என்னும் விகுதியும் ஆன என்னும் உருபும் மறைந்து நின்று பொருள் உணர்த்துகின்றன. இவ்வாறு மறைந்து நின்று பொருள் உணர்த்துவதுதான் என்னது? தொகைநிலை தொடர். இப்போது தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, பண்புத்தொகை, வினைத்தொகை, அன்மொழி தொகை என தொகைநிலை 6 வகைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம்? வேற்றுமை தொகை. திருக்குறள் படித்தால், இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைஞ்சு வந்திருக்கு. திருக்குறளை படித்தால். இது மாதிரி வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அதை என்னன்னு நம்ம சொல்லுவோம்? வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இயல்ல நம்ம பார்த்துருந்தோம். வேற்றுமை தொகைக்கான எக்ஸாம்பிள்ஸ் இப்போ பார்க்கலாமா? திருவாசகம் படித்தான், திருவாசகத்தை படித்தான். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தலைவணங்கு, ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கு, அதனால் இது மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்துக்கு சென்றான், நான்காம் வேற்றுமை உருவு வந்திருக்கு, அதனால இது நான்காம் வேற்றுமை தொகை. மலைவீழ் அருவி, மலையின் அருவி, ஐந்தாம் வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கு, அதனால இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பர் பாடல், கம்பரது பாடல், ஆறாம் வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கு, அதனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து மலை குகை, மலையின் கண் குகை, ஏழாம் வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கு, அதனால இது ஏழாம் வேற்றுமை தொகை. எந்த உருவு மறைந்து வந்திருக்கோ அந்த வேற்றுமை தொகை. அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போது உருபும் பயனும் உடன்தக்க தொகை. அது என்ன உருபும் பயனும் உடன்தக்க தொகை? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருந்தோம்? வேற்றுமை உருபு தான் மறைந்து வரும்னு பார்த்துருந்தோம். இங்கே வேற்றுமை உருபும் மறைந்து வந்திருக்கும், அதன் பொருள் விளக்கும் சொல்லும் மறைந்து வந்திருக்கும். ரெண்டுமே மறைந்து வந்திருந்தால் அதுதான் வந்து உருபும் பயனும் உடன்தக்க தொகை. எக்ஸாம்பிள் பாருங்கள். பணப்பை, இங்கே ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருவும் மறைந்து வந்திருக்கு, அதே மாதிரி பணத்தை கொண்ட பை என்னும் சொல்லும் மறைந்து வந்துள்ளன. இதுதான் நமக்கு உருபும் பயனும் உடன்தக்க தொகை. இப்போது இன்னும் ரெண்டு கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரியும். பால் குடம், பாலை கொண்ட குடம், ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருவும் மறைந்து வந்திருக்கு, கொண்ட என்னும் சொல்லும் வந்து பொருள் தருது, அதனால இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. அடுத்தது பொற்சிலை, பொன்னால் ஆகிய சிலை, ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் வந்திருக்கு, அதே மாதிரி அதோடைய பொருள் ஆகிய சிலை அப்படின்னு வந்திருக்கு, இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. அடுத்தது மாட்டுக் கொட்டகை நான்காம் வேற்றுமை உருபு கூவும் மறைந்து வந்திருக்கு. மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை என்ன சொல்லும் பொருளும் அதில் தருது. கரெக்டாக அந்த சொல் வந்து பொருள் தருது. அதனால் இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. கேட்பாங்க, பால் குடம்னு கொடுத்துட்டு இது என்ன வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகைன்னு கேட்பாங்க. நம்ம என்ன உருபு இருக்கோ அதை கரெக்டாக வச்சு நம்ம கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடணும். அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகையை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? முக்காலத்திற்கும் பொருந்தும்படி வரும். இப்போ இந்த ஆடு கொடியை பாருங்களேன். இது ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி என முக்காலத்திற்கு பொருந்தும்படி வருகிறது. இந்த வளர் தமிழுங்கிற எக்ஸாம்பிள் பாருங்கள். வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் எனவும் முக்காலத்திற்கு பொருந்தும்படி வருகிறது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன். இப்போது இந்த ஆடு கொடியை பிரித்தா ஆடு எப்படி வருது? ஏவல் செய்கிற மாதிரி வருது, கட்டளை இடுவது மாதிரி வருது. வளர் தமிழை பிரித்தா வளர் எப்படி? முதல் வினையடி வந்து கட்டளையிடுவது போல் வந்தால், இரண்டாவது வந்து பெயர் சொல்லாக வந்திருந்தால் அது வந்து வினைத்தொகை. பிரித்து பார்க்கும்போது முதல் வந்து கட்டளையிடுவது போல் ஒரு சொல் வந்து, இரண்டாவது வந்து அங்கே பெயர்ச்சொல் வந்திருந்தால் அதுதான் என்னது? வினைத்தொகை. இப்போது வினைத்தொகைனா எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இப்போ அடுத்தது புக்கில் என்ன டிஃபினேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துடலாம். இப்போது ஆடு கொடி வளர் தமிழ். ஆடு வளர் என்பவை வினைப்பகுதிகள். இவை முறையே கொடி தமிழ் என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளன. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? காலம் காட்டும் இடைநிலைகள் இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. இங்கே கொடி தமிழ் அப்படிங்கிற சொற்கள் காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை நம் வினைத்தொகை என்பர். இன்னொன்று, காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படிங்கிற சொல் வந்து நன்னூலில் கொடுத்துருப்பாங்க. அதுவும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது பண்புத்தொகை. பண்புத்தொகை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அது பண்பை வெளிப்படுத்தும். வெண்ணிலவு வெண்மை அப்படிங்கிற பண்பை வெளிப்படுத்துது. கருங்குவளை கருமை என்னும் பண்பை வெளிப்படுத்தி பெயர் சொல்லுடன் தழுவி நிற்கும். அதுதான் வந்து பண்புத்தொகை. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னது? ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வரும். இப்போ வெண்ணிலவில் எப்படி வந்திருக்கு? வெண்மையான நிலவு அப்படிங்கிற பொருள் வந்திருக்கு. அங்கே ஆன என்னும் உருபு மறைந்து வந்திருக்கு. கருங்குவளையில் கருமையாகிய குவளை ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வந்திருக்கு. இது மாதிரி ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வந்து வெண்மை கருமை என்னும் பண்புகள் பெயர்ச்சொல்லுடன் தழுவி நின்றால் அதுதான் வந்து பண்புத்தொகை. அடுத்தது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போது பனை மரம், இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். பனையாகிய மரம், ஆகிய என்னும் பண்புருபு இங்கே மறைந்து வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, இதை பிரித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். பனைங்கிறது சிறப்பு பெயர், மரம்ங்கிறது பொதுப்பெயர். மரம்னா அது எல்லா மரத்தையும் தான் குறிக்கும், பனைனா அது பனை மரத்தை மட்டும்தான் குறிக்கும். அதே மாதிரி சிறப்பு பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் வந்தால் அதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை. கிளியராக புரிஞ்சுதா? சிறப்பு பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் ஆகிய என்னும் பண்புருபும் மறைந்து வருவது தான் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தா தெரியும். வாழை மரம். இப்போ இது வாழை வந்து சிறப்பு பெயர், மரம்ங்கிறது வந்து பொது பெயர். உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ இதுதான் வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்தது ஓமை தொகை. ஓமை தொகைக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். மலர் விழி. இங்கே என்ன சொல்ல வராங்க? மலர் போன்ற விழி, அதுதான் சொல்ல வராங்க. இங்கே மலருங்கிறது வந்து ஓமை, விழிங்கிறது வந்து ஓமேயம். இது மாதிரி ஓமையும் வந்து ஓமேயம் வந்து நடுவில் போன்ற என்ற ஓம உருவு மறைந்து வந்துள்ளது. இது மாதிரி ஓமை ஓமேயம் வந்து போன்ற இன்னும் ஓம உருவு மறைந்து வந்தால் அதுதான் வந்து ஓமை தொகை. என்னென்ன ஓம உருபுகள் இது மாதிரி மறைந்து வரும்? போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய ஓம உருபுகள் மறைந்து வந்து ஓமை ஓமேயம் வந்தால் அதுதான் வந்து என்ன? ஓமை தொகை. அடுத்தது உம்மை தொகை. இப்போது இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். இரவு பகல் தாய் தந்தை. இங்கே என்ன மறைஞ்சு வந்திருக்கு? உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இரவும் பகலும் தாயும் தந்தையும். இங்கே என்ன மறைஞ்சு வந்திருக்கு? உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வந்திருக்கு. இவ்வாறு உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதுதான் என்னது? உம்மை தொகை. இதுக்கு முன்னாடி நம்ம உம் என்னும் உருபு மறைந்து வந்திருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட்டு வருவது என்னது? எண்ணும்மை எனப்படும். இங்கே இரவும் பகலும் பசுவும் கன்றும். இங்கே உம் என்னும் உருபு எப்படி வந்திருக்கு? வெளிப்பட்டு வந்திருக்கு. அப்படி வந்துட்டு அது வந்து எண்ணும்மை, வெளிப்படாமல் வந்தால் அது வந்து உம்மை தொகை. ரெண்டுக்கும் வித்தியாசம் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போது அடுத்தது அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா என்னது? இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பார்த்துருந்தோம்? வேற்றுமை தொகை பார்த்துருந்தோம், வினைத்தொகை பார்த்துருந்தோம், பண்பு தொகை பார்த்துருந்தோம், ஓமை தொகை பார்த்துருந்தோம், உம்மை தொகை பார்த்துருந்தோம். இதில் உள்ள உருபுகள் எல்லாம் வந்திருந்தும் அவை அல்லாமல் வேறு பிற சொற்களும் மறைந்து வரும். அது வந்திருந்தாலும் சரி, வேறு பிற சொற்களும் மறைந்து வந்திருந்தால் அதுதான் வந்து அன்மொழி தொகை. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். பொற்றொடி வந்தால் இந்த தொடர் வந்து உங்களுக்கு என்ன மீன் பண்ணுது? பொன்னால் ஆகிய வளையலை அணிந்த பெண் வந்தால், அதுதான் இந்த சொல்லோட பொருள். இங்கே இப்போ என்னென்ன வந்திருக்கு? ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் வந்திருக்கு, ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்திருக்கு, வந்தால் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. உங்களுக்கு புரிஞ்சுதா? இதுக்கு முன்னாடி பார்த்திருந்த உருபு அதெல்லாம் வந்திருந்தா கூட புதுசாக வந்து வந்தால் என்னும் சொல் மூலமாக பெண் என்பதையும் குறிப்பதால் இதுதான் வந்து அன்மொழி தொகைன்னு சொல்லுவாங்க. இந்த அன்மொழி தொகையை நம்ம எப்படி பிரிப்போம்? அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை அப்படின்னு பிரிப்போம்.